அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்துல நம்ம பார்க்க போறது, இன்று இரவு நீங்கள் தூங்கும் போது இந்த ஒரு பொருளை மட்டும் உங்கள் தலைகாணிக்கு அடியில் வைத்து விடுங்கள். ஒரே நாளில் மிகப்பெரிய அளவு செல்வம் தேடி வரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். நம்மளோட வாழ்க்கையில நம்ம நினைத்த விஷயங்கள் அடையிறதுக்கு ஒரு எளிய பரிகார முறையை இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ நான் சொல்லக்கூடிய விஷயம் ஆன்மீக ரீதியாகவும் மற்றும் அதற்கான அறிவியல் காரணத்தையும் ரெண்டுமே நான் உங்களுக்கு சேர்ந்து கொடுக்க ட்ரை பண்றேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயத்தை அடையணும், நான் விரும்பின வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதற்கு நம்மளோட சித்தர்கள் வந்து பல அற்புதமான சில முறைகளை நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி ஒரு அற்புதமான முறையில வந்து நம்மளோட மனதோட சக்தியை பயன்படுத்திட்டு கடவுளோட துணையால நம்ம விரும்பினதை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறையை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுக்கு மகாலட்சுமி தோன்றிய கடலிருந்து உருவான மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்லக்கூடிய கல்லுப்பு மிகவும் முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா கல்லுப்பு அப்படிங்கிறதே மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்லுவோம். அதனாலதான் வீட்டுல என்னைக்குமே கல்லுப்பு மட்டும் குறைவில்லாமல் இருக்கணும், கல்லுப்பு உங்களோட முதல் செலவா இருக்கணும் அப்படின்னுவாங்க. ஏன்னா இந்த கல்லுப்புக்கு ஆகர்ஷண சக்தி இருக்கு. இப்படி ஆகர்ஷண சக்தி உள்ள கல்லுப்புக்கு நீங்க எந்த விதமான கமாண்டை கொடுக்குறீங்களோ அதை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கு. அதை ஈர்த்து தன்னுள் வைத்து அதை பிரதிபலிப்பா நமக்கு மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்ததா இந்த கல்லுப்பு. இந்த கல்லுப்பை வைத்து மிகவும் அற்புதமான ஒரு பரிகார முறையை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த பரிகார முறையை நீங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணிட்டு அடுத்தது காலையிலையும் பண்ணணும். இது மிகப்பெரிய அளவு பலன் கொடுக்கும். இதை நீங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நைட் நீங்க தூங்கும்போது உங்க படுக்கை அறைக்கு போய்க்கோங்க. நம்ம ஒரு பரிகாரம் பண்றோம், அப்போ வந்து உடல் மன சுத்தத்தோட இருக்கணும், ரொம்ப குளிச்சு இருக்கணும், அசைவ உணவு சாப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு காரணமும் கிடையாதுங்க. நீங்க நார்மலா எப்பயுமே க எப்படி தூங்க போவீங்களோ அந்த மாதிரி தூங்க போறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை பேப்பரு, ஒரு பிரியாணி இலை, ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி இலையை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த கொசுபருத்தி எரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிரியாணி இலையை வந்து எரிச்சிட்டு அதை பொறுமையா அந்த புகை வர அளவுக்கு வீடு முழுக்க வர அளவுக்கு வைங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா எரிஞ்சு அந்த புகை வந்துட்டே இருக்கும். அதன் பிறகு ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டு உங்க ரெண்டு உள்ளங்கையிலுமே அந்த பேப்பரோட கல்லுப்பை ஏந்திக்கிட்டு உங்களோட ஆசைகள், உங்க விருப்பம் என்னவோ ஏதாவது ஒரே ஒரு விருப்பத்தை வந்து பாத்தீங்கன்னா மனதார கடவுள்கிட்ட வேண்டுங்க. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மனதார வேண்டுங்க. எனக்கு இவ்வளவு பணம் எனக்கு தேவைப்படுது, எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு, இந்த கடன் எனக்கு அடைஞ்சே ஆகணும், என்னோட வாழ்க்கையில இந்த கஷ்டம் இருக்கு, இந்த கஷ்டம் எனக்கு தீர்ந்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட முதல்ல மனதார வேண்டுங்க. உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கணும்னா, நீங்க என்ன விஷயத்துக்காக பண்றீங்களோ அந்த விஷயத்துல மட்டும் உங்களுடைய முழு கவனம் செலுத்தி முதல்ல வேண்டுதல் வைங்க. அதன் பிறகு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரும்பியும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்ப எனக்கு வந்து கடன் பிரச்சனை போகணும் அப்படின்றப்ப நீங்க பணம் தேவைன்னு தான் வேண்டியிருப்பீங்க. அப்ப எனக்கு வந்து நிறைய பணம் வேணும் அப்படின்னா எவ்வளவு பணம் அப்படின்னு குறிப்பிட்டுட்டு கண்களை மூடிக்கிட்டு அந்த கல்லுப்பு அப்படியே கைகளை தொட்டுக்கிட்டு அந்த பேப்பரோட தொட்டுட்டு கண்களை மூடிக்கிட்டு நீங்க ஆசைப்பட்ட பணம் உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐந்துல இருந்து பத்து நிமிடங்கள் இதே எண்ணத்தோட இருக்கணும். இந்த எண்ணத்தோட நீங்க இருக்கிறப்பையும் அந்த பிரியாணி இலை முழுமையா எரிஞ்சு முடிச்சிருக்கணும். அந்த வாசனை உங்க ரூம் முழுக்க இருக்கணும். கதவை சாத்தியே வச்சிருங்க.
அதன் பிறகு அந்த பேப்பரை அப்படியே மடித்து உங்கள் தலகாணிக்கடியில் வச்சுட்டு அப்படியே படுத்து தூங்கிடணும். அதன் பிறகு அடுத்தவங்ககிட்ட பேசுகிறதோ இல்லை மொபைல் பார்க்குறதோ இல்லை வேற எதுக்குமே டைவர்ஷன் போகவே கூடாது. நீங்கள் எந்த எண்ணத்தோட பண்ணுனீங்களோ அதே எண்ணங்களோட படுக்கணும். கண்களை மூடிக்கிட்டு படுத்துட்டு நீங்கள் என்ன எண்ணத்தோட இருக்கீங்களோ அதே எண்ணத்தோட கண்களை மட்டும் படுத்து தூங்கிடுங்க. உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா மனசுக்குள்ளார நீங்கள் எந்த விஷயத்துக்காக, இப்போ பணத்துக்காக பண்ணியிருக்கீங்கன்னா எங்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, அந்த பணத்தை வச்சு நான் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ போகிறேன், நான் ஆசைப்பட்ட பொருட்கள் வாங்க போகிறேன், ஒரு கடன் பிரச்சனை இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ போகிறேன் அப்படிங்கிற எண்ணத்தோட படுத்துருங்க. அந்த எண்ணத்தோடய நீங்கள் உங்களையும் மீறி தூங்கிடுவீங்க. இதை நீங்கள் சரியாக பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு பண்ண முதல் நாளே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கனவுல இது சம்பந்தமான எண்ணங்கள் வரும். நம்ம நைட்டு எதை நினைச்சு தூங்குறோமோ நமக்கு கனவுல வரும் இல்லையா, அந்த மாதிரி தான். அதன் பிறகு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்கணும். அதாவது சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி நேரத்தில் எழுந்துட்டு திருப்பி மனதார வேண்டிட்டு சூரியன் உதயமாகிறதுக்கு காத்துட்ருங்க. சூரியன் உதயமாகும் போது இதே பேப்பரில் கல்லுப்போட சூரிய பகவான் கிட்ட காட்டிட்டு சூரிய பகவானை வேண்டிட்டு எனக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை போகணும் அப்படின்னு வேண்டின பிறகு ஓடக்கூடிய தண்ணியில் இந்த கல்லுப்பை கரைச்சிருங்க. இது ஒரு நாள் பண்ணாவே போதும். ஆனால் இந்த நாள் முழுக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்காக பண்ணீங்களோ அதே எண்ண அலைகளோட இருக்கணும். அந்த எண்ண அலைகளோட இருந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அதிசயம் செய்த முதல் நாளே கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு இதை நம்பிக்கையோட பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிசயம் முதல் நாளே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் உங்களை தேடி வரும். உங்களோட பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கான வழிகளாவது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு கோடி ரூபாய்க்காக பண்ணியிருக்கீங்க. இப்போ ஒரு கோடி, ஆனால் இல்லை விஷயம் என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு பண்ணுறீங்கன்னா நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பளமே வெறும் பத்தாயிரம் தான் மாதம் சம்பாதிக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அது ஒரே நாளில் கிடைக்காது. ஆனால் அந்த ஒரு கோடி ரூபாய் அடையிறதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். இப்படி ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி அந்த ஒரு கோடி ரூபாய் அடைஞ்சிட முடியும் அப்படின்னு வழி கிடைக்கும். அந்த வழி எதுவோ அதை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்டதை அடைவீங்க. கடன் எனக்கு வந்து பல லட்சத்துக்கு கடன் இருக்கு, என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லைன்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா எனக்கு அந்த பிஸ்னஸ்ல நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி எனக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நான் பயன்படுத்தும் போது என்னோட பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். ஒரு நாள் முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. அதை ஏனாதானு பண்ண வேண்டாம். இதை நீங்க பண்றீங்கன்னா உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இதுக்காக முழு நம்பிக்கையோட உங்களுடைய முழு ஆத்மாத்மோட நீங்க பண்ணும்போது இதற்கான பலன் கிடைக்கும். ஒரே நாள்ல வெற்றி நிச்சயமா நடக்கும். கல்லுப்பு ரொம்ப பெருசு. இதுல எதுக்கு நான் உங்களை பிரியாணி இலையை எரிக்க சொன்னேன்னா, பிரியாணி இலையிலேருந்து வரக்கூடிய அந்த புகை, அதாவது பேலீஃப் இருக்கு இல்லைங்களா, அது அது வந்து நம்ம மனதை வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக ரொம்ப வேகமா ஒருநிலைப்படுத்த ஆரம்பிக்கும். அப்படி நம்மளோட மனசை வந்து ஒருநிலைப்படுத்தும் போது நமக்கு இதற்கான பலன் வந்து ரொம்ப வேகமா கிடைக்கும். அதனாலதான் மனதை ஒருநிலைப்படுத்தி பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றது. இது வேகமா ரிசல்ட் கொடுக்கும். ஒரே நாள்ல நமக்கு ரிசல்ட் வேணும்னா அந்த அளவுக்கு நம்ம டெடிகேஷனோட பண்ணணும். ஒரு சில பேர்ல வந்து பாத்தீங்கன்னா, சார் அதை தொடர்ந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தொடர்ந்து பண்ணலாம். ஆனா டெய்லியும் புது புது பிரியாணியில புது புது கல்லுப்பு நீங்க பயன்படுத்தணும். தொடர்ந்து பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கையா மாறும். நீங்க ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே அடையலாம். இந்த ஒரு விஷயத்துக்காகன்னு இல்லை, ஏன்னா ஒரு விஷயம் நடந்த பிறகு அடுத்த விஷயம் அடுத்த விஷயம் நீங்கள் போயிட்டே இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்துக்காக பண்ணுறீங்கன்னா அந்த விஷயம் நடந்து முடிந்த பிறகு அடுத்த விஷயத்துக்காக பண்ணுங்க. அப்போ வெற்றி உங்களுடையது, வெற்றி நிச்சயம். நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுடையது, உங்களுக்கு கிடைத்தே தீரும். நன்றி, வணக்கம்.